பாடகர் திலகம், சிம்ம குரலோன், இசை சக்கரவர்த்தி, இசை கடல், ஏழிசை மன்னர், குரலரசர் என்று பல்வேறு பெயர்களால் போற்றப்பட்ட டி எம் சௌந்தரராஜன் வாழ்க்கை பயணம். டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி நாலுல பிறந்தார். சௌராஷ்டிர குடும்பத்துல மதுரையில மீனாட்சி ஐயங்கார் என்பவரின் இரண்டாவது மகனாக பிறந்தவர் சௌந்தரராஜன். தொகுழுவ என்ற குடும்ப பெயரும் தந்தையின் பெயரும் சேர்த்துதான் டி எம் சௌந்தரராஜன் என்று அழைக்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே இசை மீது ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார். பள்ளி இறுதி வரை படித்த சௌந்தரராஜன் பின்னர் இசையை பயில துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல சுமத்ரா என்பவரை திருமணம் செய்தார். பிரபல வித்துவான் பூச்சி ஸ்ரீனிவாச ஐயங்காரின் மருமகன் காரைக்குடி ராஜாமணி ஐயங்காரிடம் முறையாக கர்நாடக இசை பயின்றார். பல ஆண்டுகள் மேடைகளில் கச்சேரி செய்து வந்தார். அந்நாளில் உச்ச நட்சத்திரமாக இருந்த தியாகராஜ பாகவதரின் பாடல்களை மேடைகள் தோறும் பாடி தன்னுடைய திறமையை இவர் மெருகேற்றி வந்தார். இவரை சுந்தரராவ் நட்கர்னி என்பவர் தனது கிருஷ்ண விஜயம் என்ற படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ராதே நீ என்னை விட்டு போகாதேடி என்ற பாடலை பாட வைத்து பின்னணி பாடகராக அறிமுகப்படுத்தினார். அதை தொடர்ந்து மந்திரி குமாரி, தேவகி, சர்வாதிகாரி போன்ற படங்களில் பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. தேவகி என்ற படத்துல அவர் பாடி நடித்திருந்தார். என்றாலும் இவருக்கு பட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கவில்லை. இவர் சினிமா துறையில பெரும் புகழ் அடைந்தவராக இருந்தாலும் இவருடைய ஆரம்ப காலம் அவ்வளவு பிரகாசமானதாக இல்லை. கடுமையான போராட்டத்திற்கு பின்பு தான் அவர் இந்த இடத்தை அடைந்தார். அந்த கடுமையான போராட்ட காலங்களை கொஞ்சம் பார்க்கலாம். இவர் தொடக்க கல்வியை மதுரையில் உள்ள செயின்ட் மேரிஸ் பள்ளியிலும் அதன் பிறகு எஸ்எஸ்எல்சி வரை சௌராஷ்டிரா மேல்நிலைப் பள்ளியிலும் படித்தார். டிஎம்எஸ்ஸின் தந்தை திரு மீனாட்சி ஐயங்கார் மதுரை வரதராஜ பெருமாள் கோயிலில் பூசாரியாக பணியாற்றியவர். வறுமை காரணமாக கோயில்கள் நடக்கும் விசேஷங்களுக்கு சென்று பஜனை பாடல்கள் பல பாடினார் இவர். இளம் வயதுல தனலட்சுமி என்ற பெண்ணை இவர் காதலித்திருக்கிறார். ஆனால் இவங்க ஒரு வறுமையான குடும்பம் அப்படிங்கிறதுனால இவருக்கு பெண்ணை கொடுப்பதற்கு அந்த குடும்பத்தார் ரொம்ப யோசித்திருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வேறு இடத்துல கல்யாணமும் செய்து வைத்து விட்டார்களாம். வசதியிலும் அந்தஸ்திலும் தங்களுக்கு குறைந்தவர் அப்படிங்கிறதுனாலேயே தன் தான் காதலித்த பெண்ணை தனக்கு திருமணம் செய்து கொடுக்கவில்லை. அதிலும் அந்த பெண்ணின் அண்ணன் ரொம்ப தீர்மானமாக இவருக்கு பெண் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வசதியான மாப்பிள்ளையை சம்பந்தம் பேசி முடித்து விட்டாராம். இது டிஎம்எஸ் அவர்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் மிகப்பெரிய மனக்காயமாகவே இருந்திருக்கிறது. டிஎம்எஸ் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த போது கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோ அருகில பெட்டிக்கடை வைத்திருந்தவர் தான் சாண்டோ சின்னப்பதேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சுமித்ரா என்பவரை திருமணம் செய்து கொண்ட டிஎம்எஸ்க்கு மூன்று மகன்களும் மூன்று மகள்களும் பிறந்த போதும் பால்ராஜ், செல்வகுமார் என்கிற ரெண்டு மகன்களும் மல்லிகா என்ற ஒரு மகளும் மட்டும்தான் தற்போது உயிரோடு இருக்கிறார்களாம். அப்படியே என்னை போலவே பாடுறியே, சென்னைக்கு வா தம்பி, உனக்கு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு டிஎம்எஸ் என்னும் அந்த சிறுவனை வாழ்த்தி விட்டு போனவர் தான் பாகவதர். அப்பொழுது அவர் உச்ச நட்சத்திரமாக இருந்திருக்கிறார். பிரபல திரைப்பட இயக்குநராக இருந்த சுந்தர்லால் நட்கர்னி என்பவரின் வீட்டில பணியாளராக முதன்முறையாக சினிமாவுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசையின் காரணமாக இவர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். கிருஷ்ண விஜயம் என்ற படத்துல நரசிம்ம பாரதி என்பவருக்கு பாடிய ராதே என்னை விட்டு ஓடாதேடி என்ற பாடல் தான் டிஎம்எஸ் முதன் முதலாக பின்னணி பாடிய பாடல். நீராரும் கடலுடுத்த எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் ஜனகணமன என்னும் தேசிய கீதத்தையும் யாரும் பாட முன்வராத நிலையில டிஎம்எஸும் பி சுசீலாவும் இணைந்து பாடி தந்தது மிகப்பெரிய அந்நாளில் பரபரப்பாக பேசப்பட்டது. டிஎம்எஸ் பாடிய பல கச்சேரிகளில் இசைஞானி இளையராஜா அவருக்கு கீபோர்டு வாசித்திருக்கிறார். கங்கை அமரன் கிட்டார் வாசித்திருக்கிறாராம். மோதிர கையால் குட்டி இருக்கிறேன், நீ பெரிய ஆளா வரப்போற பாரு என்று வாழ்த்தி இருக்கிறார். அந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, அது இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான். சென்னைக்கு வாயா, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு என்று அன்போடு வாழ்த்தி விட்டு சென்றவர் அவர்தான் பின்னால காவிய கவிஞர் என பெயர் பெற்ற கவிஞர் வாலி ஆனார். இப்படி டிஎம்எஸ் உடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படியே பலித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த பட்டினத்தார் அருணகிரிநாதர் போன்ற திரைப்படங்கள்ல கதாநாயகனாகவும் டிஎம்எஸ் அவர்கள் நடித்திருக்கிறார். ஹார்மோனியம் வாசிப்பதிலும் நன்றாக சமையல் செய்வதிலும் இவர் கில்லாடியாக இருந்திருக்கிறார். தான் இசையமைத்த படங்கள்ல கடைசி வரை தன் சொந்த மகன்களுக்கு வாய்ப்புகள் எதுவும் கொடுக்காதவராக இருந்திருக்கிறார். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் உள்ளம் முருகுதையா முருகா, சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவேன் போன்ற உள்ள முறுக்கும் பாடல்கள் காலத்தை வென்றவை. அது இவருடைய குரல்களால் சிற்பியை போன்ற செதுக்கப்பட்ட சிற்பங்களாக இருந்தது. செம்மொழியான தமிழ் மொழியாம் என பாடியதுதான் இசையுலகில் டி எம் சவுந்தரராஜன் பாடிய கடைசி பாடலாக அமைந்தது. மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் இவர் வென்றிருக்கிறார். தியாகராஜ பாகவதர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, பெல்ஜியம் நாட்டின் கௌரவ டாக்டர் பட்டம் என்று ஏகப்பட்ட விருதுகளை இவர் வென்றிருக்கிறார். ஆரம்பத்துல மந்திரி குமாரி, தேவகி, சர்வாதிகாரி போன்ற படங்கள்ல பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் தேவகி படத்துல அவர் நடித்திருந்தாலும் இவருக்கு பட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கவில்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தூக்கு தூக்கி திரைப்படம் சவுந்தரராஜனுக்கு திருப்பு முனையாக அமைந்த படம். அதுல சிவாஜி கணேசனுக்காக பாடிய பாடல்கள் அனைத்தும் சிறப்பாக பேசப்பட்டிருக்கிறது. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் ஆகியோர் நடித்த துவக்க கால படங்கள்ல அவர்களுக்கு பின்னணி பாடியவர்களின் குரலுக்கும் அந்த நாயகர்களின் குரலுக்கும் அவ்வளவாக ஒற்றுமை இருக்கவில்லை. பாடகர்களின் குரல் தனித்தே ஒலித்திருக்கிறது. ஆனால் டி எம் சவுந்தரராஜன் பின்னணி பாடகராக வந்த பிறகு சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் போன்றோரின் குரலுக்கு ஏற்ப பாடுபவராக இவர் இருந்தார். அவை அந்த நடிகர்கள் பாடுவது போலவே இருந்தது. இவர் Sivaji, MGR, Gemini, Jaishankar, Ravichandran, Muthuraman, S S Rajendran மற்றும் நாகேஷ் உட்பட பல முன்னணி திரைப்பட நடிகர்கள் ஒவ்வொருவருக்கும் பொருத்தமான தனித்தனி குரலில் பாடி அந்த நடிகர்களின் முகத்தை தனது குரலின் மூலம் ரசிகர்களின் மனக்கண்ணில் நிலைநிறுத்தும் ஆற்றல் இவருடைய தனித்த ஆற்றல்னு சொல்லலாம். அது இவருக்கு மட்டுமே உண்டு என்று தமிழக மக்கள் இவரை புகழ்ந்து வருகின்றனர். வீரம், காதல், சோகம், துள்ளல், தத்துவம், நையாண்டி மற்றும் கிராமிய மனம் கமழும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களையும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தி பாடல்களையும் இவர் பாடியிருக்கிறார்.
இன்றைய முன்னணி திரைப்பட நட்சத்திரங்களான ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் ஆகியோர்களுக்கும் இவர் பாடியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்துல கோவையில் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிற்காக உருவான செம்மொழியான தமிழ் மொழியாம் என்ற பாடலே TM.செளந்தரராஜன் இறுதியாக பாடிய பாடலாக அறியப்படுகிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான பட்டினத்தார் எனும் திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரமான பட்டினத்தாராக அவர் நடித்தார். அருணகிரிநாதர் என்னும் திரைப்படத்துல கதாநாயகனாகவும் இவர் நடித்து முருகக் கடவுள் மீது இவர் பாடிய முத்தை தரு பத்தி திருநகை எனும் பாடல் குறிப்பிடத்தக்க புகழை அடைந்தது. சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய சில பாடல்கள்: மாசிலா நிலவே நம் அம்பிகாபதி என்ற படத்திற்காக, வசந்த முல்லை, மோகன புன்னகை, ஒன்றா ரெண்டா, ஏரி கரையின் மேலே, மணப்பாற மாடு கட்டி, யாரடி நீ மோகினி, சித்திரம் பேசுதடி, உள்ளதை சொல்வேன், நினைச்சது ஒண்ணு, இசை கேட்டால் நான் பெற்ற செல்வம், நினைத்து நினைத்து முத்தை தரு, பாட்டும் நானே திருவிளையாடலுக்காக, சிந்தனை செய் மனமே, சிந்து நதியின் முகத்தில் முகம் பார்க்கலாம், டிங்கிரி டிங்காலே, முத்து குளிக்க வாரீங்களா, ஹலோ மிஸ் ஹலோ மிஸ், கைவிரலில் பிறந்தது நாதம், என்னருமை காதலிக்கு, வெண்ணிலா வானில் வாழ நினைத்தால் மயங்கிவிட்டேன், கொடி அசைந்ததும், மெல்ல மெல்ல அருகில் குயிலாக நான், ஒளிமயமான எதிர்காலம், மலர்களைப் போல் தங்கை, ஞாயிறு என்பது எத்தனை காலம்தான், திருடாதே பாப்பா, காசேதான் கடவுளப்பா, தூங்காதே தம்பி, ஓடி ஓடி உழைக்கணும், கண்ணுக்கு தெரியாதா, அடி என்னடி ராக்கம்மா, அம்மாடி பொண்ணுக்கு பூ மாலையில் நான் மலரோடு, யாரந்த நிலவு, சிவப்பு கல்லு முக்குத்தி, என்ன வேகம் நில்லு பாமா, சத்தியம் இது, எங்கே நிம்மதி, சோதனை மேல் சோதனை, அமைதியான நதியினிலே ஓடம், ஓர் ஆயிரம் பார்வையிலே, உள்ளத்தின் கதவுகள், அன்று வந்ததும் அதே நிலா, முத்தமோ மோகமோ, மல்லிகை முல்லை மலர் கொடுத்தேன், கட்டி தங்கம் வெட்டி எடுத்து, அந்த புறத்தில் ஒரு மகாராணி, நீயும் நானும், பூமலை தூவி, வடிவேலன் மனசு. இதய கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த டிஎம்எஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு மே இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் காலமானார். தமிழ் காற்றில் நிரம்பி கிடக்கும் TM.எஸ். சவுந்தரராஜன் அவருடைய குரலின் வழியாக இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் மறக்கப்படாதவராக இருப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.